Sathya Restaurant இல் சாப்பிட்டு நம்ம இப்போ வெளியில் வந்தாச்சு. நம்ம சாப்பிட்டதுக்கான பில்லு வந்து எண்பத்தி எண்பத்தி நாலு ரூபான்னு நினைக்கிறேன். ஆ, எண்பத்தி நாலு ரூபா. இட்லி வந்து இருபது ரூபாங்க, தோசை வந்து அறுபது ரூபா. நம்ம கோப்ரோ வந்து கழட்டி எடுத்துகிட்டு போயிட்டோம். ஏன்னா யாராவது கழட்டிட்டு போயிட்டாங்கன்னா ரிஸ்க் எடுக்க முடியாது. அதனால் திருப்பி நம்ம மாட்டிக்கலாம்.
ஹோட்டலில் சாப்பாடு பரவாயில்லைங்க, நல்லா தான் இருந்தது. விலை தான் கொஞ்சம் கூட. காலமாக காலை சாப்பாடு சாப்பிட்டாச்சு. இனிமேல் கொஞ்சம் தெம்பாக மிதிக்கலாம். அடுத்ததாக Valvangi, அதுக்கப்புறம் வந்து pandalkudi. வாழ்வாங்கியில் ஒரு ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டல் பற்றி நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும். அந்த ஹோட்டல் வந்த உடனே நம்ம அதை பற்றி பேசலாம். இதுதாங்க அந்த ஹோட்டலு. ஹோட்டல் பேர் வந்து விக்ரம. இந்த ஹோட்டலில் வந்து மொபைலை வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கு பாயிண்ட்டு வெளியிலே வச்சுருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த முன்னாடி இருக்க ஷெட்டில் வந்து ஃபேனும் போட்டிருப்பாங்க. நாங்கள் வந்து பாத யாத்திரை வரும்போது நைட்டு ஒரு ஒரு நாள் இங்கே நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கோம். அப்படி தங்கும்போது வந்து நைட்டு வந்து இங்கே தூங்குறதுக்கு வந்து வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா கொசுக்கடி கொசுக்கடி இல்லாமல் நம்ம தூங்கிக்கலாம். இங்கே ஃபேனை போட்டு விட்டு தூங்கிக்கலாம். பொதுவாக வந்து எந்த ஹோட்டல்லையுமே ஃபேனு இந்த சார்ஜ் போடுறதுக்கான பாயிண்ட்டெல்லாம் வெளியில் வைக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ஹோட்டலில் வச்சுருந்தாங்க. இப்போ போய் பார்த்தேன், ஃபேன் மட்டும் இல்லை, ஆனால் சார்ஜ் போடுறதுக்கான பாயிண்ட்டெல்லாம் வெளியே இருக்குது. அதனால் இந்த பாத யாத்திரை போகிறவங்க இந்த இடத்த பயன்படுத்திக்கோங்க. அதுக்காக தான் அந்த ஹோட்டலை பற்றி சொல்லணும்னு நினச்சேன். Sethurajapuram அப்படிங்கிற ஊருக்கு வந்திருக்கோம். இந்த சேதுராஜபுரத்தில் ஒரு கம்மா இருக்கும், ரோட்டை ஒட்டி எப்பயுமே தண்ணி கிடக்கும். இப்போவும் தண்ணி நிறையா கிடக்கு. Sethurajapuram ஊர்க்காரங்க யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். pandalkudi பிரிவு வந்தாச்சு. நம்ம இப்போது பைபாஸ் ரோட்லேருந்து பிரிஞ்சு இப்போ pandalkudi ஊருக்குள்ளே போய் அதுக்கப்புறமா மறுபடியும் பைபாஸ் ரோடை பிடிக்க போகிறோம். pandalkudi ஊருக்குள்ளே போயிட்டு முதல்ல சைக்கிளுக்கு வந்து காற்றடிக்கணும். ஏன்னா சைக்கிளில் வந்து காற்று பத்தலை, பின்னாடி டயரில் இருக்க காற்று வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ஊருக்குள்ளே போய் முதல்ல வந்து சைக்கிள் கடையை பார்த்து காற்றடிக்கணும்.
pandalkudi உள்ளே நுழைய போகிறோம். இந்த பந்தல்குடிக்குள்ளே நுழைஞ்ச உடனே வந்து ஒரு தண்ணீர் தொட்டி இருக்கும். ஏன்னா பந்தல்குடிக்கு நாங்கள் பாத யாத்திரை வரும்போது பந்தல்குடிக்கு வர்ற நேரம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஆறு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே அந்த இடத்த கடந்து போவோம். இங்கே வந்துட்டு அந்த குளியல் தொட்டியில் வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நடப்போம். ஏன்னா காலையிலேருந்து நடந்து நடந்து ரொம்ப களைப்பாக இருக்கும். அந்த குளித்ததுக்கப்புறம் தான் நடக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் அந்த குளியல் தொட்டியில் குளியலை போட்டுட்டு அதுக்கப்புறமா இங்கே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நடக்க ஆரம்பிப்போம். இதுதாங்க அந்த குளியல் தொட்டி. அந்த குளியல் தொட்டியை மறக்கவே முடியாது. ஏன்னா இங்கே இங்கே வந்து இந்த எட்டு மணி அந்த எட்டரை மணிக்கெலாம் குளிக்கும் போதெல்லாம் நடுங்கும். இருந்தாலும் பரவாயில்லன்னு இங்கே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம நடக்க ஆரம்பிப்போம். பந்தல்குடிக்குள்ளே ஒரு சைக்கிள் கடையை பார்த்தாச்சு. இந்த சைக்கிள் கடையில் நம்ம சைக்கிளுக்கு காற்றடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பலாம். ஐயா பேர் கந்தன். சூப்பராக காற்றடிச்சு விட்டாப்புல. காற்றடிச்சு விட்டதுக்கப்புறம் சைக்கிள் ஓட்டுறதுக்கு அருமையாக இருக்குது. லேசாக மிதித்தாலே நல்லா உருண்டு ஓடுது. காற்றடிச்சிட்டு நம்ம பந்தல் குடிக்க விட்டு இப்போ வெளியில் போக போகிறோம். ஓஹோ, உண்மையிலுமே காற்றடிச்சதுக்கப்புறம் சூப்பராக இருக்குங்க வண்டி. வண்டி ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கு.
பந்தல்குடியை விட்டு வெளியில் வந்து நம்ம இப்போ ரிங் ரோடு பிடிக்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோயில். இது ராம்கோ நகர். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ராம்கோ சிமெண்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த குரூப்லேருந்து இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. முன்னையெல்லாம் வந்து நைட் நேரத்தில் இந்த இடத்துல வரும்போதில் தூங்குறதுக்கு உள்ளே திறந்து விடுவாங்க. பாத யாத்திரை போகிறவங்களுக்கு தூங்கிக்கிறட்டும்னு சொல்லி திறந்து விடுவாங்க. இப்போ எல்லாம் பூட்டிடுவாங்க, திறக்கிற கிடையாது. ஆனால் பகல் நேரங்களில் சாமி தரிசனம் பண்ணிக்கலாம் நம்ம நடந்து போகிறோம் அப்படின்னா. இப்போ கோயில் திறந்துருக்கு. சமீபத்தில் பாத யாத்திரை வரும்போது கூட வந்த சாமியெல்லாம் இதுக்கு மேலே நடக்க முடியாது, தூங்குவோம்னு சொல்லி வச்சுக்க. அங்கே தூங்கின இடம் இதுதான். அந்த ஆளுங்க உட்காந்துருக்காங்க வாங்க. அந்த இடத்துல தான் நைட்டு முழுக்க தூங்கிட்டு காலையில் நாலு மணிக்கு இந்த இடத்த விட்டு கிளம்பி போனோம். வாழ்க்கையிலே மறக்க முடியாதுங்க. கொசு கொசுக்கடி தாங்க முடியலை. பனி, அதை விட பனியிலையும் கொசுக்கடியிலையும் வெறுமே அங்கே பொத்துறது கூட என்ன தான் பொத்துனாலும் கொசுக்கடி நிற்கவே இல்லை. ரொம்ப க சிரமப்பட்டு தான் தூங்கி எந்திரிச்சிட்டு காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு இங்கேருந்து நடக்க ஆரம்பித்தோம். ஏன்னா நம்ம கூட நடக்கிற சாமிகள்லாம் எல்லாம் ஒன்றா நடக்கணும்னு நினச்சா தான் நம்ம நடக்க முடியும். யாராவது ஒரு சில சாமிகளை வந்து இதுக்கு நடக்க முடியலங்க, என்னை தூங்கி எந்திரிச்சிட்டு போகலான்னு சொன்னாங்கன்னா நம்ம அதே இடத்துல ஓய்வு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நடக்க முடியும். வெயில் ஆரம்பித்தது, ஆனால் இப்போ கொஞ்சம் கிளைமேட் பரவாயில்ல. நம்ம கோப்ரோ கேமரா வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்தோன்னா ஹீட் ஆயிடுது. சார்ஜும் வந்து டக்கு டக்குன்னு குறைஞ்சிருது. கேமராவோட விலை தாங்க கூட, ஆனால் அந்த அளவுக்கு வசதியெல்லாம் இல்லை. தூத்துக்குடி எழுபது கிலோமீட்டராக நடக்கும்போதும் இதே மாதிரி தான் நாங்கள் பார்த்துட்டே போவோம். அது இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். இன்னும் நம்ம எழுபது கிலோமீட்ரு போனோம், இன்னும் நம்ம அறுபது கிலோமீட்ரு போனோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே போவோம். நடக்கும்போதில் பார்த்திங்கன்னா நம்ம அண்ணாந்து பார்த்து நடக்கிறது இல்லை. ஏன்னா இப்படி அண்ணாந்து பார்த்து நடந்தோம் அப்படின்னா எதிர்த்தாப்புல ஒரு டவர் தெரியும், ஒரு மரம் தெரியும். அந்த மரத்துக்கு போகணும், அங்கே தான் இப்போ சிந்தலக்கரை போனோம் அப்படின்னா அந்த சிந்தலக்கரை அந்த பாம்பு, பெரிய பாம்பு மாதிரி இருக்கும், சிலை இருக்கும் பார்த்தீங்களா? அந்த சிலை தெரியுதா தெரியுதான்னு பார்த்துக்கிட்டே போவோம். எப்போ தெரியுதோ அப்போ தான் ஆஹா வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கு ரொம்ப மலைப்பாயிரும், என்னடா அது இன்னும் தெரியலையே இன்னும் தெரியலையேன்னு சொல்லிட்டு. அதனால் அண்ணாந்து பார்க்குறதே கிடையாது, நடக்கும்போதில் குனிஞ்சிக்கிட்டே நடக்கிறது.
Alagapuri அப்படிங்கிற ஊருக்கு வந்தாச்சு. மக்காச்சோளம் அடித்து மூட்டை மூட்டையாக கட்டி வச்சுருக்காங்க. அடுத்ததாக இதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தான், ரெண்டு மூணு நாலு கிலோமீட்டர் கிட்ட வரும். வெம்பூர் அப்படின்னு ஒரு ஊர் வரும். இது ஃபுல்லாக மக்காச்சோளம். இதுதான் வெம்பூர்.
Melakaranthai காவல் சோதனை சாவடியை தாண்டி நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். Melakaranthai ஊருக்கு வந்தாச்சு. இந்த மேலக்கரந்தையிலிருந்து நம்ம இருக்கங்குடி போகலாம். நான் aruppukottai மார்க்கமாக வர்றவங்க இந்த வழியாக போய் நம்ம இருக்கங்குடி போகலாம். அந்த பிரிவு காமிக்கிறோம் பாருங்கள். நம்ம எதிர்த்தாப்பில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த ரோடு தான் இருக்கங்குடி போகிற ரோடு. இருக்கங்குடி, சாத்தூர் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ரோட்டில் நம்ம போகலாம். aruppukottai மார்க்கமாக வர்றவங்க இந்த வழியை பயன்படுத்துவாங்க. அதே போல் இங்கிட்டு சிந்தலக்கரை, எட்டயபுரத்துலேருந்து வர்றவங்களும் இங்கே இறங்கி இங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி கோயிலுக்கு போவாங்க.
மேலக்கரந்தையிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நம்ம தள்ளி வந்தாச்சு. நம்ம ரோட்டில் அந்த காத்தாடியெல்லாம் ஏற்றிட்டு வராங்க பார்த்தீங்களா? காற்றாலை மின்சாரம் தயார் பண்ணக்கூடிய அந்த காற்றாலை விசிறி இருக்குது பார்த்தீங்களா? அந்த விசிறி ஃபுல்லாக இங்கே தான் வந்து சேமித்து வைக்கிறாங்க. சேமித்து வைக்கிறாங்கன்னா இந்த இடத்துல வந்து அந்த காத்தாடி அந்த இறக்கையெல்லாம் இறக்கி வச்சுறாங்க. இங்கேருந்து பக்கத்தில் எங்கெங்கெல்லாம் தேவைப்படுதோ அங்கே தூக்கிட்டு போகிறாங்க. எப்போது வென்றான்லேருந்து கயத்தாறு வரைக்கும் உள்ள அந்த காற்றாலை மின்சாரத்துக்கு தேவையான அந்த இறக்கையெல்லாம் வந்து இங்கேருந்து தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. எவ்வளோ பெரிய யார்டுன்னு பாருங்கள். அந்த யார்டில் தான் அடுக்கி வச்சுருக்காங்க. ஏக்கர் கணக்கில் இடத்த வாங்கி போட்டிருக்காங்க. Thappathi ஊராட்சி உங்களை தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இதுக்கப்புறம் Muthulapuram ஒரு பெரிய ஆற்றுப்பாலம் ஒன்று இருக்குது. அந்த ஆற்று பாலத்தை கடந்தோம்னா Muthulapuram. இந்த ஆற்று பாலத்தை ஒட்டினாப்புல ஒரு கடையில் வந்து டீ சாப்பிடுவோம். கடையில் கடலை மிட்டாய் நல்லாயிருக்கும். அதனால் அந்த கடையில் நிறுத்தி கடலை மிட்டாய் வாங்கி சாப்பிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம போக போகிறோம். புனித அந்தோணியர் ஆலயம் சர்ச்சு இது. இதுக்கப்புறம் இன்னொரு சர்ச் இருக்குது. அதை தான் உங்கள்கிட்ட காமிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இங்கே தான் வந்து சார்ஜ் போடுறதுக்கு, தூங்குறதுக்கு எல்லா வசதியும் இருக்கும். இது வந்து இந்த ஆற்றை கடந்து போகணும். இன்னும் அதுக்கு ஒரு அரை மணி நேரம் நம்ம போகணும். Muthulapuram அந்த பாலத்தில் நம்ம ஏற போகிறோம்.
இதுதான் அந்த Muthulapuram ஆற்று. பாருங்க, தண்ணி போயிட்டுருக்கு, கொஞ்சமாக சென்டராக போயிட்டுருக்கு. இந்த சமீபத்தில் இப்போ தூத்துக்குடியில் மழை பெஞ்சது பார்த்தீங்களா, பயங்கரமாக மழை பெஞ்சு தண்ணி வந்து அதிகமாக போயிட்டுருக்குன்னு. இந்த நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆற்றுல வந்து முழு கொள்ளளவில் தண்ணி போச்சுங்க. இருக்க மரம் ஃபுல்லாக வந்து முள்வேலி நிறையா இருந்தது. இந்த சீமை கருவேலன்பாங்க இல்லையா, அந்த கருவேல மரம் வந்து ஆற்றுக்குள்ளே நிறையா இருந்தது. இந்த பக்கம் பாருங்க, அந்த தண்ணி வந்த வேகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாத்தையும் அரிச்சு எடுத்துகிட்டு போயிடுச்சு. நிறையா மரம்லாம் சாஞ்சு கிடக்கு பாருங்கள், பெரிய பெரிய மரம்லாம் அப்படியே ஃபுல்லாக அரிச்சு எடுத்துகிட்டு போயிடுச்சு. Muthulapuram பிரிவு எத்தாப்பில் மரம் தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் அந்த கடை இருக்குது. அந்த கடையில் கொஞ்சம் ஓய்வு எடுத்துகிட்டு கடலை மிட்டாய் வாங்கி சாப்பிட்டு அதுக்கப்புறமா நம்ம போக போகிறோம். இந்த பக்கம் ஒரு ரோடு போகும்போது எந்த ஊரும் தெரியல, ஆனால் அது கீழே ஒரு ஹோட்டல் இருக்குது. இங்கே ஒரு தடவை சாப்பிட்ருக்கோம். கடலை மிட்டாய் பாக்கெட் வாங்கியாச்சு நம்மளும், கால் கிலோ. இது வந்து கோவில்பட்டி கடலை மிட்டாய், நல்லாயிருக்கும். போன முறை பாத யாத்திரை வந்தப்போ இங்கே தான் சாப்பிட்டோம் காலை சாப்பாடு, ஹோட்டல் கிஷோர். ஆமாம், சாப்பிட்டுட்டு இந்த இந்த பஸ் ஸ்டாப்பில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கிளம்புனோம். இதுக்கப்புறம்தான் நான் ஒரு சர்ச்சு சொன்னோன்னே, தூங்கி எந்திரிச்சு போவோன்னே, அந்த சர்ச்சு வரும். அன்னை வேளாங்கண்ணி மாதா ஆலயம் Muthulapuram. இதுதான் இந்த சர்ச்சு, நான் சொன்ன சர்ச்சு. இதை நான் காமிச்சே ஆகணுங்க. நான் வாழ்க்கையில் மறக்க முடியாத இடங்களில் வந்து இந்த இடமும் ஒன்று.
உள்ள சின்ன சின்ன ரூமாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே தான் வந்து கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா சுவிட்சு போர்டெலாம் இருக்கும். மொபைலுக்கு சார்ஜ் போட்டு அதுக்கப்புறமா தான் இங்கேருந்து கிளம்புவோம். எங்கள் பாத யாத்திரையில் மறக்க முடியாத இடங்கள்ல இந்த அன்னை வேளாங்கண்ணி மாதா ஆலயமும் ஒன்று. வழியில் ஒரு வழிப்போக்கர் பார்த்தேன். சரி, நம்மக்கிட்ட கொய்யாப்பழம் இருக்கே எடுத்து கொடுக்கலான்ட்டு அவருக்கு கொய்யாப்பழம் எடுத்து கொடுத்து விட்டேன். ரொம்ப சந்தோஷப்பட்டார்.
அடுத்ததாக நம்ம போகக்கூடிய இடம் சிந்தலக்கரை. சிந்தலக்கரையில் போயிட்டு வெட்காளி அம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே கிருஷ்ணரையும் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்மளோட சைக்கிள் பயணத்தை தொடர போகிறோம்.